ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
13 பாட்டில் உருகிலை என துவங்கும் திருப்புகழ். ராகம் சாருமதி மற்றும் சாருகேசி, தாளம் மிஸ்ர சாப்பு.
வருவாயோ.
பாடல் எண் 713 பாட்டில் உருகிலை என துவங்கும் தீர்த்தமலை திருப்புகழ். தீர்த்தமலையை தர்மபுரியிலிருந்து அரூர் வழியாகவும் திருப்பத்தூரிலிருந்து ஊத்தங்கரை வழியாகவும் அடையலாம். பல திருப்பெயர்களாக கொண்ட இம்மலையில் வடிவழகி அம்மையுடன் தீர்த்தகிரீஸ்வரர் அருள்பாலிக்கிறார். முருகப்பெருமான் ஒருமுகம் நான்கு கரங்களுடன் வடக்கு நோக்கி விளங்குகிறார். மலை அடிவாரத்தில் ஆறுமுகப் பெருமானாக காட்சியளிக்கிறார். சைவ எல்லப்ப நாவலர் பாடியருளிய ஸ்தல புராணம் உள்ளது. பாட்டில் உருகிலை கேட்டும் உருகிலை கூற்று வருவழி பார்த்தும் உருகிலை பாட்டை அனுதினம் ஏற்றும் அருகிலை தினமானம். பாட்டில் உருகிலை, மனமே நீ பாட்டின் பொருளறிந்து உருகுதல் இல்லை. கேட்டும் உருகிலை, பாட்டையும் பாட்டின் பொருளையும் சொல்ல கேட்டும் உருகுதல் இல்லை. கூற்று வரு வழி பார்த்தும் உருகிலை, யமன் வரும் வழியைக் கண்டும் இறைவனிடத்தே பக்தியாய் உருகுதலில்லை. பாட்டை அனுதினம் ஏற்றும் அருகிலை, கட்டங்களை தினந்தோறும் அனுபவித்தும் உண்மை பொருளை அறிகின்றாயில்லை. தினமானம் நாள்தோறும் பாப்பணியன் அருள் வீட்டை விழைகிலை, பாம்பை அணிந்துள்ள சிவபெருமான் அருளும் வீட்டு இன்பத்தை விரும்புகின்றாயில்லை. நாக்கின் நுனிகொடு ஏத்த அருகிலை, நாவின் நுனி கொண்டு பிரானை போற்ற அறிகின்றாயில்லை. பழுத்த பிறவியில் ஏற்ற மனது, பாழ்படும் இந்த பிறப்புகளிலேயே ஈடுபடுகின்ற என் மனமே, நல் வழி போக மாட்டமெணுகிறை, நீ நல்ல வழியே போக மாட்டேன் என்கின்றாய். கூட்டை விடுகலை, உடல் சிறையாகிய இந்த கூட்டினை விடுகின்றாயில்லை. ஏட்டின் விதி வழி ஓட்டம் அருகிலை, ஏட்டில் எழுதியுள்ள விதி தலைவிதி எந்த வழியாக ஓடுகின்றது என்பதை அறிகின்றிலை. பார்த்தும் இனி ஒரு வார்த்தை அறைகுவன் இது கேளாய்.
இங்கனமெல்லாம் நீ இருக்கும் வகையை பார்த்தும் சும்மா இருக்க முடியாமல் நான் இனி ஒரு வார்த்தை சொல்லுகின்றேன், இதை கேட்பாயாக. வாக்கும் உனதுள நோக்கும் மருளுவன் ஏத்த புகழடியார்க்கும் எளியனை வாழ்த்த இருவினை நீக்கும் முருகனை மறுவாயோ. வாக்கும் உனதுள நோக்கும் அருளுவன் ஏத்த புகழ். அவனது திருப்புகழை ஓதி அவனை ஏத்த உனக்கு நல்ல வாக்கையும் உனது உள்ளத்திலே நல்ல கருத்தையும் அருள் புரிவான். ஆதலால் அடியாருக்கு எளியனை தன்னை வாழ்த்துவோருடைய இருவினையை நல்வினை தீவினையை விலக்கும் முருகனை நீ சிந்திப்பாயாக. ஆட்டி வடவரை வாட்டி அறவொடு பூட்டி திரிபுரமூட்டி மரலியின் நாட்டம் மர சரண் நீட்டி மதனுடல் திருநீராய். உலகையே ஆட்டி வைப்பவராகிய கூத்தப்பிரான் சிவபெருமான் வடக்கிலே உள்ள மேருமலையை வருத்தி சிலையாக வளைத்து அதிலே வாசுகி என்னும் பாம்பை நாணாக கட்டி திரிபுரத்தை தீயிலே மூட்டி வேகச் செய்து யமனுடைய கருத்து அழியும்படி காலை நீட்டி அவனை உதைத்துத் தள்ளி மன்மதனுடைய உடலை சாம்பலாகும்படி மதனுடல் திருநீராய் ஆக்கி மகமதை வீட்டி ஒருவனை ஆட்டின் முகமதை நாட்டி மறைமகளார்க்கும் வடுவுறவாட்டும் உமையவன் அருள்பாலா. மன்மதனுடைய உடலை சாம்பலாகும்படி ஆக்கி தட்சனுடைய மகமதை யாகத்தை குலைத்து அந்த யாகத்தை நடத்தின தட்சன் என்பவனுக்கு ஆட்டின் முகத்தை பொருந்த வைத்து மறைமகளாம் சரஸ்வதிக்கும் காயமுண்டாகும்படி வாட்டின உமை கணவன் சிவனருடைய பாலனே. சீட்டை எழுதி வையாற்றில் எதிருற ஓட்டி அழல் பசை காட்டி சமணரை சீற்றமுடு கழுவேற்று அருளிய குருநாதா. வாழ்க அந்தணர் என்னும் திருப்பாசுரம் எழுதின ஏட்டை வைகையாற்று வெள்ளத்திலே எதிர் ஏற ஓட்டியும் நெருப்பில் இட்ட ஏடு பச்சை நிறத்துடன் விளங்கும்படி காட்டியும் சமணரை கோபித்து கழுவேற வைத்தருளின குருநாதனே. தீர்த்த எனதகம் ஏட்டையுடன் நினை ஏத்த அருளுடன் நோக்கி அருளுதி தீர்த்த மலைநகர் காத்த சசிமகள் பெருமாளே. தீர்த்த பரிசுத்தனே, எனதகம் ஏட்டையுடன் நினை ஏத்த என் மனம் விருப்பமுடன் உன்னை ஏத்தும்படியாக அருளுடன் நோக்கி அருளுதி நீ திருவுருளை பாலித்து என்னை கண் பார்த்து அருளுக. தீர்த்தமலை நகர் காத்த சசிமகள் பெருமாளே, தீர்த்தமலை நகரிலே வீற்றிருக்கும் பெருமாளே, இந்திராணியின் மகள் தேவசேனைக்கு பெருமாளே, என் மனம் விருப்புடன் உன்னை ஏத்தும்படி நீ திருவருளை பாலித்து என்னை கண்பார்த்து அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.